காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 440. மனம் சரியாக. மனசை சரியாக ஆக்கிக் கொண்டால் ஒழிய எவனும் சௌக்கியமாய் இருக்க முடியாதென்பதால் அப்படி பண்ணிக்கொள்வதற்கான பிரார்த்தனையோடு ஆச்சாரியால் ஷட்பதி ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கிறார். வெளி சௌகரியங்கள் எத்தனை இருந்தாலும் மனசு நல்லபடியாக இருந்தால்தான் பிரயோஜனம் உண்டு. இல்லாவிட்டால் துக்கம்தான், அழுகைதான், பயமும் சஞ்சலமும் தான். வெளி சௌகரியங்கள் எதுவுமே இல்லாவிட்டாலும் கூட மனசு மட்டும் இருக்க வேண்டிய மாதிரி இருந்து விட்டதோ அப்போது ஒரு கஷ்டமும் தெரியாது. இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்று அப்பர் சுவாமிகள் சொன்ன மாதிரி சதானந்தமாக இருந்து கொண்டிருக்க முடியும். மனசு நல்லபடியாக இருப்பது என்றால் என்ன? எப்போது பார்த்தாலும் அது வேண்டும் இது வேண்டும், இப்போது இருக்கிற சௌகரியங்கள் போதாது, பொருள் பதவி பேர் வேண்டும் என்று ஓயாமல் எதற்காவது மனசு ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதாவது எப்போதும் அதிருப்தியிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. வேண்டியது கிடைத்துவிட்டது என்றாலும் திருப்தியாக நிறைந்திருக்க அதற்கு தெரிகிறதோ? இல்லை. இன்னும் ஏதாவது தேவையை சிருஷ்டி பண்ணி கொண்டு அதற்காக அலையத்தான் செய்கிறது. இப்படி இல்லாமல் மனஸ் திருப்தியாக நிறைந்து இருந்துவிட்டால் அப்போதுதான் சரியாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆசை, அதனால் வருகிற அதிருப்தி, துவேஷம், போட்டி, பொறாமை, துக்கம் இவை உள்ளவரை எத்தனை கோடீஸ்வரனானாலும் மகா பண்டிதனானாலும் ஒருத்தனுக்கு சாந்தியும் இல்லை, சௌக்கியமும் இல்லை. சாந்தமு லேது சௌக்கியமு லேது என்று தியாகையர் வாழும் அசாந்தசிய குதகா சுகம் என்று கிருஷ்ண பரமாத்மாவும் சொன்ன மாதிரிதான். கிருஷ்ணர் சொன்னதை நினைத்து கொண்டேதான் தியாகையர்வாள் இப்படி பாடியிருக்கிறார் என்று தோன்றுகிறது. மன நிறைவினால் ஏற்படும் நிம்மதி இல்லாமல் நிஜமான சௌக்கியம் என்பது இல்லவே இல்லை என்று அந்த இரண்டு பேரும் சொல்கிறார்கள். வெளியிலே பார்ப்பதற்கு ஒரு குடம் அழகாக இருக்கிறது. ஆனாலும் அதற்கு அடியிலே 4 சின்ன ஓட்டை இருந்துவிட்டால் உள்ளே அமிர்தத்தை பிடித்து வைத்திருந்தால் கூட எல்லாம் ஒழுகித்தானே போகும். அந்த மாதிரிதான் வெளிப்பார்வைக்கு நாம் ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி தோன்றலாம். பணம், படிப்பு, மற்ற லௌகீகமான சந்தோஷங்கள் நமக்கு யதேஷ்டமாக இருக்கலாம். ஆனாலும் அதிருப்தி, கோபம், பொறாமை, அழுகை மாதிரியான 4 பொத்தல் நமக்குள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்துவிட்டால் ஆனந்தம் என்கிற அமிர்தத்தை நமக்குள் பிடித்து வைத்து காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஆகையினால்தான் ஆச்சாரியால் ஷட்பதி ஸ்தோத்திரம் ஆரம்பிக்கும் போதே நம் மனசிலிருந்து கெட்ட உணர்ச்சி வேகங்கள், அசுத்தங்கள் எல்லாம் போய் அது சுத்தமாக வேண்டுமென்று எடுத்து காட்டியிருக்கிறார். அப்படி ஆவதற்கு பகவானிடம் பிரார்த்தித்து விட்டால் போதும், அவன் கிருபையாலே இதை சாதித்து கொள்ளலாம் என்று வழிகாட்டியிருக்கிறார். அவிநயம் அபநய விஷ்ணோ தமய மனஹ சமய விஷ்ய மிருக திருக்ஷ்ணாம் பூததயாம் விஸ்தாரய தாயாய சம்சார சாகரதக.
இது ஷட்பதி முதல் ஸ்லோகம். முதலில் அவிநயம் அபநய என்று ஆரம்பிக்கிறது. வினயம் என்ற வார்த்தை எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அதற்கு முன்னாடி அ என்று சேர்த்தால் வினயத்துக்கு எதிர்மறை என்று அர்த்தம். வினயம் என்றால் பணிவாக அடக்கமாக இருப்பது. அவிநயம் என்பது திமிராக மரியாதை இல்லாமல் இருப்பது. அபநய என்றால் போக்குவாயாக என்று அர்த்தம். உபநயனம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். உப அருகில், நயனம் கொண்டு விடுவது. ஒரு பையனுக்கு பூணூல் போட்டு குருகுல வாசம் பண்ணுவதற்காக ஆச்சாரியரின் பக்கத்தில் கொண்டு விடுவது என்று அர்த்தம். ஒன்றிடம் இன்னொன்றை கொண்டு சேர்ப்பது உபநயனம். அதற்கு ஆப்போசிட், அதன் எதிர்மறைதான் அபநயனம். அதாவது ஒன்றிடம் இருப்பதை அதிலிருந்து பிரித்து தள்ளிவிடுவது அபநயனம். நம்மிடம் இப்போது திமிர்த்தனம், கொழுப்பு, அடங்காமை இருக்கிறது. இதை நம்மிடமிருந்து பிரித்து தள்ளுமாறு சாக்ஷாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் ஆச்சாரியால் பிரார்த்திக்கிறார். இதுதான் ஷட்பதி ஸ்தோத்திரத்தின் ஆரம்பம். அவிநயம் அபநய விஷ்ணு, விஷ்ணு ஹே விஷ்ணுவே என்று நேரே பகவானை நிறுத்தி வைத்து கூப்பிடுகிற மாதிரி கூப்பிட்டு பிரார்த்திக்கிறார். ஜனங்களுக்கு இருக்கிற தோஷங்களை போக்கடி என்று அவர் ஜனங்களை தம்மிடமிருந்து வேறையாக பிரித்து வைத்து அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளவில்லை. நம்முடைய தோஷங்களெல்லாம் தம்மிடமே இருக்கிற மாதிரி பாவித்து தம் ஈஸ்வரத்துவத்தை குறைத்து கொண்டு தமக்காகவே வேண்டிக் கொள்கிற மாதிரி பிரார்த்திக்கிறார். தமக்காக, உலக ஜனங்களுக்காக என்று பிரித்து கூட காட்டாமல் எல்லோருக்கும் பொதுவாக வினயமில்லாமையை போக்குவாயாக என்று ஆரம்பிக்கிறார். அவிநயத்தை போக்கு என்று ஆச்சாரியால் பிரார்த்திக்கிறார் என்றால் வினயத்தை உண்டாக்கு என்றே அதற்கு அர்த்தம். இப்போது நம்மிடம் இருப்பது அவிநயம்தானே, இல்லாதது வினயம். அதனால் தான் வினயத்தை உண்டாக்கு என்பதாக இல்லாததை கொண்டு வரச் சொல்லாமல் நம்மிடம் இருந்து கொண்டு கெடுதல் பண்ணும் அவிநயத்தை போக்கு என்றார்.